Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் மீண்டும் ஒன்று சேர்வோமா என்று உன்னுடைய உயிரான துணை ஜோதிடம் பார்க்க சென்றார் தங்கமே. அங்கு உன்னுடைய துணைக்கு அதிர்ச்சி தான் காத்து கொண்டு இருந்தது. அங்கு ஜோதிடர், நீயும் உன்னுடைய துணையும் ஒன்றாக சேரத்தான் போகின்றீர்கள். முக்கியமான ஒன்றை நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள். ஏற்கனவே உனக்கு நான் உணர்த்தியும் உள்ளேன். முன் கோபத்தால் நீ எதையாவது பேசி விடாதே, அது வாக்குவாதத்தில் முடியலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும் தங்கமே. வேறு எந்த கவலையாக இருந்தாலும் அதற்காக கண்ணீர் சிந்தி கொண்டு இருக்காமல் அதனை என்னிடம் விட்டுவிடு. உனக்கு ஆறுதல் நான் தருகின்றேன். நினைத்து நினைத்து அதீத கவலையினால் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளாதே. உன்னிடம் வரவேண்டிய உன் உழைப்பிற்கான பணம் வந்து சேரும். அது பற்றி எதிர்மறை எண்ணங்களை உருவாக்காமல் இரு. பொறுமையும் அன்பும் உன்னை காக்கும் கவசமாய் இருக்கும். யோசித்து முடிவு எடு, வெற்றியும் சாத்தியமே. இப்பொழுது உன்னுடைய துணை மீண்டும் உன்னுடன் சேர்வேன் என்று மிகவும் ஆசைப்பட்டு கொண்டு இருந்தார். இதனால் ஜோதிடத்தை நாடி சென்றார். அங்கு அவருக்கு அதிர்ச்சி தான் காத்திருந்தது. நீங்கள் பிரிந்து இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து தான் இருக்க வேண்டும். அதனால் இப்பொழுதே உங்களுக்கான வாழ்வை நீங்கள் தொடங்குங்கள் என்று அவர் கூறிவிட்டார். தங்கமே, சில உறவுகளுக்காக நீ எவ்வளவோ போராடினாய். இப்போது அவர்கள் நினைவில் கூட நீ இல்லை. உன்னோடு இருக்கும் உறவுகளை புரிந்து கொண்டு அவர்களோடு மகிழ்ச்சியாக இரு. பல கவலைகள் வாழ்க்கையில் அர்த்தமற்றது என உனக்கு புரிந்து இருக்கும். வாழ்க்கையை கொண்டாட கிடைக்கும் நேரத்தில் கொண்டாடு. அதை விட்டு கவலை எனும் சிறையில் உன்னை நீயே வைத்து அடைத்து கொள்ளாதே தங்கமே. கவலைகளை பிடித்து கொண்டு மகிழ்ச்சியை தவற விடாதே. உற்சாகமாக இரு. மகிழ்ச்சியான நினைவுகளை உண்டாக்கி விடு. உன் மனதின் இறுக்கங்களை நான் தளர்த்துகின்றேன். இவ்வாறு எல்லாம் உன்னுடைய துணையின் மனது இப்பொழுது மாறிவிட்டது.
அவர் உன்னிடம் வந்து உன்னுடைய கோபத்தை என்னிடம் விட்டுவிடு, அதை கலட்டி என்னிடம் கொடுத்துவிட்டு பாசத்தை மட்டும் என்னிடம் காமி என்று உன்னிடம் கேட்கப் போகின்றார் தங்கமே. நிச்சயம் கோபத்தை தவிர்த்து உன் துணையுடன் சேர்ந்து வாழ முயற்சி செய். உனக்கு என்ன வேண்டும் என்று உன்னை விட பிறருக்கு தெரியாது. அப்படி இருக்கையில் உனக்கு வேண்டியதை ஏன் பிறரிடம் கையேந்தி நிற்கின்றாய்? நீ பிறரிடம் எதிர்பார்த்து நிற்பதால் உனக்கு எளிதில் கிடைத்துவிடும் என்று மனக்கணக்கு போடாதே. உன்னுடைய முயற்சியை கொண்டு தேடு, நிச்சயம் நடக்கும். இப்பொழுது உன்னுடைய முயற்சியினால் உன் துணை மனமாறி உன்னை அழைத்து செல்ல போகின்றார். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.